டேய், எங்க வீட்டு பொண்ணை தொட்டா வெட்டுவேன், நெஞ்ச நிமித்தின்னு வெட்டுவேன்.
வெட்டுவியா? அது ஏன்டா மானங்கட்ட பையில மிளகா பொடி தூவி வெட்டினா?
மிளகா பொடி தூரமோ மூக்கு பொடி தூரமோ வெட்டுவேன், வெட்டுவேன்டா.
உங்க வீட்டு பொண்ணை பார்த்தா பேசுனா பொண்ணு கேட்டா ஈத்துணும்னா அப்ப உங்க பொண்ணே என்ன காலிச்சாலும் மிளகா பொடி தூவி வெட்டுவீங்க.
வெட்டுவேன், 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 வெட்டு வெட்டுன்னு வெட்டுவேன். வெட்டுவோம், ஏன்னா நாங்க ஆண்ட பரம்பரை.
நீங்க ஆண்ட பரம்பரை இல்ல, பேண்ட பரம்பரை.
ஏய்
ஒரு மனுஷனை மனுஷனா மதிக்க கத்துக்க. என்னைக்கு நீ நானும் சமன் சொல்றியோ அன்னைக்கு சொல்றேன் என் வாயால, நீ தான் ஆண்ட பரம்பரைன்னு. இப்ப நீ மிளகா பொடி தூண பரம்பரா.
ஏய், அப்படி சொல்லாதடா.
ஏ மிளகா பொடி, மிளகா பொடி, மிளகா பொடி, மிளகா பொடி, மிளகா பொடி, மிளகா பொடி.
ஏய் சொல்லாதடா. ஏய்.
இத்தனை வருஷமா கத்தி ஆண்ட சாக்காடையே ரெண்டு பேரும் வீடியோ போட்டு நாசப்படுத்துறானுங்க. வீரனை மிளகா பொடி மிளகா பொடி சொல்லி கண் கலங்க விடுறாங்க. ரெண்டு பேர் மேல கேஸ் போட்டே ஆகணும். நீங்க வீடியோ நீக்கணும், இவங்க சேனலே தடை செய்யணும்.
கிடக்குறான். இது நல்லா இருக்கு.